ஏ பாக்கியா, என்னது யாத்தே இந்த இரு வந்துடுறேன் இரு.
எதுக்கு இப்படி வந்தா பறந்து போடுற?
ஐயோ இரு பாக்கியா, முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆள் ஒரு தாக்கல் சொல்லிட்டு வந்துடுறேன் இரு.
என்னத்துக்குன்னு சொல்லு. தாக்கலா?
ஆமா, ஒரு ஆள்கிட்ட முக்கியமா சொல்ல வேண்டிய
இந்த பாரு, வா, வா, மாங்காய் ஊறுகாய் அப்படி இருக்கு பாரு.
மாங்காய் ஊறுகாவா?
அப்படி துண்டு துண்டா அறுத்து போட்டுருக்க பாரு.
ஏடி இது எனக்கு வேற என்னமா மாதிரி தெரியுது.
மாங்காய் ஊறுகாய் இங்க பாரு, இங்க பார்த்துட்டு போடியே.
மாங்காய் இரு, நான் ஒரு ஆள் கூப்பிட்டு.
குண்டு காய்ப்பாங்கல்ல, நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கு பாரு. எப்படி பாரு?
ஏடி பிரியாணியை கிண்டிவிட்டு
ஏ மானம் கட்டவளை, மாங்காய் அடிக்கிறல்ல ஊறுகாவுக்கு அப்படி தொக்கு அப்படி சத சத சத.
இவ்வளவு ஊறுகாய் போட்டு நீ வியாபாரமா பண்ண போற?
என்னவா பண்ணுவேன் உனக்கு என்ன?
ஐயோ இருக்கிறவங்கள பூரா ஒரு மாதிரி ஆக்கிற பாக்கிய நீ. தேமோ இந்த கதையை கேட்டீங்களா?
என்னப்பா?
பிரியாணி தெருவே மணக்குதுன்னு என் வீட்டுல இருந்து இங்க வந்தேன்.
ஆ
வீட்டுக்கு முன்னாடி சமயவர்த்தா முன்னாடி குண்டாவை வச்சு பிரியாணி கிண்டிவிட்டு மாங்காய் ஊறுகாய் போறேன்றாலே.
ஆ வரது போறா பாக்கியா, புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க பிரியாணி செஞ்சு போட நம்மளுக்கு.
ஆ பிரியாணி பாத்துக்கோ.
எல்லாம் நான் பார்த்துட்டு வந்தேன். எங்க அவ இல்லை சொல்லக்க வா.
ஆ இத உண்மையை சொன்னாதான் என்ன?
ஆமா, நம்ம கேட்டுருவோமா அமுதா, நம்ம கேட்டுருவோமா?
அதுதான் பாருங்க. ஆ ஓஹோ
அதே எப்படி அவ தும்பா நம்மளை விட்டு. ஊர்ல எப்படி குழம்பு வச்சா தெரியுமா?
சூப்பரா இருந்துச்சு.
தந்தனமா வச்சா.
ஆ ஆ துண்டு துண்டா அரிக்கி நறுக்கி போட்டுக்கலாமா?
இங்க நம்ம தும்பம்ட்டு தெப்பு தெப்பா வைக்கலாம். இல்லம்மா கொல்லா கட்டணம் அந்த பாக்கெட்டுக்கு என்னன்னு தெரியல.
ஆமா ஆமா, இந்த சொல்லிட்டேம்மா.
என்ன செய்யா?
ஏம்மா என்ன என்ன என்னம்மா மாங்காய் ஊறுகாய் சொல்றேன்ல, மாங்காய் ஊறுகாய்.
இத மாங்காய்
ஆ
மாங்காய் ஊறுகாய் செய்யா சொல்லுங்க.
மாங்காய் பாருங்க செய்யாமா, இதுவே நீங்களே சொல்லுங்களேன். இந்த மனம் எடுத்து நான் என் வீட்டுல இருந்து வந்துக்கிறேன்னு பாத்துக்கோங்க.
யா உங்க மனசுல பாக்கியா.
இப்போ மானம் கட்டு போய் பார்த்தா நமக்கு கதை கிடையாது.
ஆமா, இவன் மானம் உள்ளவன் மாங்காய் ஊறுகாய் போடுறான்.
ஆ
நான் மானம் கட்டு போய்
நான் உனக்கு நேத்து என்ன சொன்னேன் செய்யா?
ஆ
பிரியாணி வாசம் கட்டு வந்தேன்.
சிரிச்சுக்கிட்டு கிடக்காது. எப்ப பாரு என் மூஞ்சா பார்த்தா உனக்கு எப்படி
ஆ
சரி, உள்ள கைவிட்டு பாரு.
என்ன நான் சாய்பாபாவா குண்டாக்குள்ள கையை விடுறேன்?
என்னவோ ஒருத்தர்.
கையை உள்ள விட்டா என்ன அம்மா பாக்க சொல்லுவாங்க?
ஆ
உள்ள உத்தியா உத்திமியா?
ஆமா, ஆ, உருண்டை உருண்டை போ- உருண்டு விட்டு ஒத்தம் இல்ல பாசையா,
ஆ
ஆ ஆ உத்திமியா பாப்பா விட்டு பாப்பா.
வேறு விட்ட உரு
அது நான் இல்லம்மா.
மாங்காய் தான் போடணும்.
மாங்காவா?
ஆமாந்தா.
அப்புறம் சரி பாக்கியா, மா இது மாங்காவாவே இருந்துட்டு போட்டோம்.
வாங்க சையா, உனக்கு தெரியலையா சையா? வா. ஆ?
ஆ
புதுக்கோட்டையில இருந்து ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு பிரியாணி ஆக்கி போட்டாங்களா?
ஆமா.
அப்ப அதை காட்டு.
அதை உன்கிட்ட காட்டுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது
என்னடி இது பிரியாணி மணந்துச்சுன்னு தானே வந்திருக்கிறா?
என்ன பாக்கியா வந்தாங்களா பாக்கியா?
சரியா?
புதுக்கோட்டை கார நம்மளுக்கு.
அப்படியே இங்க பாரு, கடுகை வறுத்து கொட்டிருக்கிறேன். கையை பிடி, உப்பு பாரு சையா.
நான் வரல. இல்லை நான் வரல.
நீ பாரு அமுதா,
ஆ நானும் பாக்கல.
ஆ நான்
அமுதா பாரு, நீங்க பாரு.
இல்லம்மா, நீ ஊறுகாய் நீ தாளிக்கிறவ நீ பாரு.
அப்ப நீங்க வராதீங்க போங்க.
சரி போன் நான் ஊற்றுறேன், நீ பாரு.
ஆ
வேணாம் வேணாம், நாங்கெல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் கண்ணுலே பார்த்த அளவு சொல்றவங்க.
ஆ கண்ணில் அளவு சொல்றவங்களா?
ஆமா,
இப்போ ராஜேஷ் சொன்னாங்களே மகா, ஒரு சம்மந்தாரி பிள்ளை பத்தி வந்திருக்கா, அதுக்கு நூறுரூவா போட்டு அப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு
என்னன்னு
ஆ
உங்களுக்கு
சரியா?
ஆ
இது வேணா கரெக்டான பேச ஊறுகாய்.
நான் சொல்றது ஆமா, எங்களுக்கு தான்
இப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. அதே மாங்காய் ஊற செய்கிறோம்.
ஆ
இங்க பாரு, கரண்டியா சரியா?
ஆ ஆ. ஆ ஆ
புதுக்கோட்டையில இருந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை செய்யறாரு.
ஆ ஆ
சரி.
கட்டட வேலைக்கு போறாரு.
வா.
ஆ
வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாராமா ஊருக்கு.
ஆ
சரி.
அப்படி வந்து நம்ம கோயம்புத்தூரை சுத்தி பார்க்க வந்தவர்ல
ஆ
சரி.
நம்ம பாக்கித்தம்மா வீட்டுக்கு போவோம்.
சரி.
சரியாம்மா எப்படி ஒரு அஞ்சு கிலோ பிரியாணி திம்பா,
ஆமா
சரி.
அவங்க கணிப்பு என்ன,
கடிப்பு பாக்கியா நாரியமாலா நாரியமாலா.
அவ வந்து காக்கில தான் சாப்பிடுவா. ஆ.
அவ அஞ்சு கிலோ சாப்பிடுவா, அமுதாங்கிறவ மூணு நேரத்துக்கு சேர்த்து பத்து கிலோ
ஆ
ஆ.
சாப்பிடுவான்னு இருபது.
ஆ
பாக்கிய மட்டும் மோந்து மட்டும் பாத்துக்கிடுவா.
பார்த்து வச்சிருவா.
ஆ.
அது ஊருக்கே தெரியும்.
ஆ.
சரியா நான் எப்படி திம்பேன்னு உனக்கு தெரியும்.
ஆ அதை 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 சொல்றல, அதை பேசாம இருக்கல.
என்ன என்ன ஆ அதனால வந்து அதுல கறி இருபது கிலோ,
ஆ ஆ
ஆ.
இருபது கிலோ அரிசி எல்லாம் எடுத்து கொடுத்து சாயா
ஆ.
ஆ
ஆ.
சமைக்க சொல்லி பாக்கு தட்டுல இருந்து கல்லுப்பு தூளுப்பு முத கொண்டு அவங்க காசு தான்.
அவங்க அப்ப மாங்காய் உருவாங்க.
மாங்காய் ஊறுகான்னு சொன்னேன்,
ஆ
ஆ.
இப்பெல்லாம் போவாள மாங்காய் ஊறுகாய் பிரியாணினா மாங்காய் ஊறுகானாவே போக மாட்டா பிரியாணினா.
பாக்கியா நானும் கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டேன்.
ஓ என்னது?
மாங்காட்டவன் இந்த ராத்திரி ரெடி பண்ணி விட்டீங்களே, இது ரெடி பண்ணிட்டீங்க உங்களுக்கு.
ஆ உடனே ரெடி பண்ணுறதுக்கு மாவு சாணையா அரிசி எடுத்து கொட்டி பொட்டுக்கலை போட்டு சொல்லி என்ன சாயா நீ பேச?
திருப்ப பாரு, திருப்ப பாரு அமுதாக்கு.
இல்ல அவ ஓகேன்ட்டா செய்யாமா.
ஆ ஏன் பாக்கியா அப்படியா?
ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் பேசுங்க சார், வேற போங்க அங்கிட்டு.
அப்புறமா வந்து அப்புறமா வந்து ஊறுகாவை தாளிச்சுக்கலான்ற.
எங்க போக
வா சாமி.
போமா.
அவங்க வீட்டுக்காரர் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கிறாரு. பேர் என்ன சாமி?
தெய்வா
ஆ
தெய்வா
தெய்வா தெய்வா.
தெய்வா
தெய்வா. பேரவே பத்தியா இல்லையா?
தெய்வா
எப்படி ஒரு பேரம்சம், பரவாயில்ல. உங்க குடும்பம் குட்டி புள்ள குட்டி எல்லாருமே சாமி மனசார, அதான் வயிறார சாப்பிட்டு மனசார எல்லாருமே
நல்லா
வாழ்த்தணும்.
வாழ்த்துவோம் சொல்லுடியே.
வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துவோமா. வயிறு நிறைஞ்சாப்படி
ஆமா,
இன்னும் இந்த வகுறு நிறையணும், இன்னொரு வகுறு நிறையணும்.
உங்க குடும்பத்துல பால் பானை பொங்கணும்.
ஏன் அமுதா, இந்த வகுறு நிறையணும், இன்னொரு வகுறு நிறையணும் நிறையணும்.
ஆமா, இன்னொரு வயிறு நிறையணும்.
இந்த வவரு நிறைய இருக்கு அவங்க வாங்கி போட்டிருக்காங்க.
ஆ
இன்னொரு வவரு நிறைக்கிறதுக்கு அது நீங்க எங்க எங்கேயோ போய்க்கலாம், அதுதான் கணக்கு கிடையாது. நம்ம அங்கிட்டு போங்க, கண்ணு கண்டுபட்டு பேர் போத்தா அங்கிட்டு அங்கிட்டு போய் காமிப்பா, அவங்க பேசுவாங்க நத்தியம்.
என்னமோ இவ அரிசி மாட்டாம ஒரு பிரியாணியை தாளிச்சுட்டு இவ மக்க மனுஷரம் மாங்காய் ஊறுகான்றது.
நம்மள ஓடு ஓடுன்னு இருக்காப்பா. பாக்கி அதெல்லாம் அமுதா அதெல்லாம் பாத்தியா?
ஏம்மா கோடாலி தைலம்
செண்டு ஒழுகுமா?
அது செண்டு, இது கோடாலி தைலம்மா.
இப்படி வாங்கி வச்சிருக்கா வருமா குத்தலா?
இல்லையே, என் தம்பி குவைத்துல வேலை பார்க்கறான்னு சொன்னோம்ல, அவ பொண்டாட்டி கூட இங்க ஓடியாரலையா சண்டை விட்டு, அவ தங்கச்சி அவன் வந்தான்னா இந்த கோடாலி தைலம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான்.
ஆ ஆ ஆமா. ஆ
அந்த ஞாபகம்.
இது என்ன செய்யணும்?
இது வந்து கை கால் வலி தலை வலிக்கு தேய்ச்சிக்கலாமா.
ஆ
சளி பிடிச்சிச்சுன்னா ஒரு சொட்டு வெந்நீல ஊற்றி ஆவி பிடிச்சிக்கலாம்.
ஆகி வச்சுக்கலாம்.
ஆமா,
இது ஆறு தலைவி பாக்கெட்டுக்கா உனக்கா?
தெரியல யாருக்குமா?
பாக்கியத்தம்மா இருக்குதா?
ஏப்ப நாங்களும் ஆளா தெரியல,
பாக்கியத்தம்மாவுக்கா? ஆ, எங்களுக்கெல்லாம் கை கால் இல்லையா?
கை கால் இல்லையா, எங்களுக்கு வலிக்காதா?
ஆ, வலிக்காதா? ஆ ஆ, அது என்ன அளவா ஒரு செண்டு?
பாக்கியாதான் செண்டு அடிக்கணுமா? நாங்கள் அடிக்க மாட்டோமா? ஒரு செண்டு.
ஆ,
சரி, உனக்கு இது வேணுமா இது வேணுமா?
ஏம்மா இதுவும் கூட தீர்ந்து போயிரு. இது கொஞ்சம் ஒரு வருஷ கணக்கில் வரும். நான் இதை வச்சு ஆ ஆ ஆ ஆ
எனக்கு கொஞ்சம் நான் அடுப்பு வேலை செய்கிறவன், காலு கை வலிக்கும், இதெல்லாம் அடிச்ச பழக்கம் இல்லை. இதை நீ வச்சுக்க, இதை நான் வச்சுக்கிறேன். சொல்ல வேணாம், பெருசாக மறைச்சி வச்சுக்க. அவ டிரைவர் டிரைவர் எப்படி பார்த்தியா?
சரி, ஆமா. பார்த்தீங்களா, சிக்கன் பிரியாணியை தாளிச்சுக்கிட்டு மாங்காய் ஊறுகான்றாலே இவளை.
ஆ மாங்காய் ஊறுகாட்டு நம்ம போட்டும்.
ஆ இவளே பித்தளைய தங்கம்னு வித்துற மாட்டாளா?
ஆ மாமா மக இருக்கா, மருமக இருக்கா, சமந்தரி போய் வச்சிருக்கா, அவனு பெற்றிருக்கா.
ஆ ஆ ஆ
அம்மா எல்லாம் தும்புண்டு விடுமா அவளை.
இன்னைக்கு இந்த குண்டான் காலியாகிற வரைக்கும் நம்ம இங்கே இதை ஆமாம், இது கடைசி பதுக்கிற வரைக்கும் காய்ச்சலை நானும் காய்ச்சல்.
இங்கே தான் உட்காந்துருக்கணும். சோறுலாம் காய்ச்சல, அதான் உங்களுக்கு காய்ச்சாத அம்மா சொன்னேன்.
ஆ ம்
சோறு காய்ச்சிருக்கியா? காய்ச்சாத. சா சாப்பிட்டு வந்தியா? சாப்பிடாம வா.
ம் இருக்கு.
அவனுக்கு ஆல்ரெடி இங்கே இருக்கு. ஆ வா மகராசி எங்கே கன்றாவி சம்பாரிச்சு அம்மா கொஞ்சம் வந்து திட்டு சொல்லிட்டு.
எப்படி இரு இருபது கிலோ வரும்லம்மா?
அது இருபது கிலோ வந்தான்னா, அஞ்சு கிலோ வந்தான்னா, பத்து கிலோ வந்தான்னா அம்மா சாப்பிட்ட மிச்சம் தான் பாக்கிறதுக்கே.
அதை சொல்லுங்க.
செய்யறதே அவன் வேலை.
கரெக்ட்.
அம்மா செய்ய தெரியாது, அவ வேலை.
செய்யறது அவ வேலை, மிச்ச வேலை நம்மளுது.
திங்கிறது அம்மா வேலை, திண்டு காலி பண்றது அம்மா வேலை.
ஆமாம், மிச்சது நம்ம வேலை, நம்ம வேலை. நாகரி மாலாவுக்கு இந்த வாசனை போகலையாட்டு இருக்குது.
என்ன ஏமா காலமே திட்டா
என்ன என்ன ஆளையே காணும் இந்த பக்கம், இல்லைன்னா ரெண்டு வட்டம் போட்டிருப்பாள.
எங்கிட்ட எது திட்டு அது பாட்டு மலம்பாம்பு கிடக்கும் போல வேலை கொடுத்துட்டு விட்டு.
ஓ ஓ ஓ
ஆ அந்த நக்கி பார்க்குற வேலை தான் அவ வேலை.
வாங்கம்மா.
உட்காருப்பா,
இல்லை நல்லா இருக்கீங்களா புதுக்கோட்டையில்?
ஆ நல்லா இருக்காம்மா.
நல்லா இருக்கும். ஒரு செண்டையும்
நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
ஒரு குழ
ஆ
இந்த சென்ட்டு ஏதோ எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆ
அமுதா
குடிச்சு பாருங்க, நல்லா மணக்குதான்னு.
ஆ பத்தியலா கம்மலை வளையத்துலேயே ரெண்டு வளையம். ஆ ஏம்மா இப்படி தக தகன்னு போட்டு வந்திருக்கிறீங்களே பாக்கியத்து வீட்டுக்கு டீ வச்சிருவாளே.
பாக்க இதை பாக்க பார்க்கலையா? இதெல்லாம் பாக்க பார்க்கலையா?
அவங்க என்ன காலையில டீயே வச்சு கொடுக்கல எங்களுக்கு.
ஆ
நல்ல வேலைக்கு நினைச்சிட்டு பிரியாணி தின்ட்டு வீடு வாத்து போய் சேருங்க.
போடா பார்த்து போ.
ஆ
ஆ
இதெல்லாம் பார்த்தாண்டா அப்படி இனிமே பார்த்து சொல்லாம இருக்காளே.
ஒன்றும் சொல்லலையே.
இப்படி பார்த்தாலும் பார்க்கலையா? பாக்கியா
தெரியலையே, அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சரி வர கேட்க பார்க்க
கேட்குறேன்.
ஆ
பார்த்துருக்க மாட்டா.
இது கண்ணு மாக்கண்ணா போச்சிடமோ.
நான் என்னங்கிறேன், நம்ம சாப்பிட்டு வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருப்பாளா என்னம்மா. ஆ
ஆ சாப்பிட்டுப்பா, சாப்பிட்டு சாப்பிட்டு. எனக்கு சந்தேகமா இருக்கே.
நல்லா இருக்குது. துபாயிலேருந்து வருதாம்மா?
இல்லை, சிங்கப்பூர் இது பிராண்டு இங்கே வேற
சிங்கப்பூர்.
எம்மா அமுதா மறைச்சு வை, அதை எதுவும் கேட்டுக்கிட்டா வந்துக்கிட்டு பவிச்சுக்கிட்டு.
ம் அவ வந்தாலும் கொடுக்கவா போறான்?
ஆ சும்மா ஒளி தேன் தலையார் வீட்டில் ஒளி மாதிரியே அவங்களே வாங்கிக்கிறத நம்மளுக்கு வாங்கிக்கல, பாக்கிறதுக்கு மட்டும் வாங்கிக்கிறதுக்காக
அதெல்லாம் கிடையாது. ஏம்மா உனக்கு தான் உனக்கு பிரியாணி வந்து. ஆ
பாக்கியத்த மலை தான் நாங்கள் பார்க்க வந்தோம்.
பாக்கிறத. அப்போ நாங்களாம் கண்ணுங்களை இப்படி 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 இருக்கா.
ஆமா, எங்களால் அப்ப பார்க்க மாட்டீங்களா?
ஆ பாய்க்க முன்னாடி ஓரோம், நாங்கள் பின்னாடி வரோம்.
எல்லாரையும் பார்க்க வந்தா எங்களுக்கு ஹீரோயினி பாக்கியத்தம்மா.
ஆ
நாங்கள் பார்த்து பாக்கத்தை பின்னாடி ஓட்டுனாங்க, முன்னாடி ஓட்டுனாங்க யாரு கேட்குறது?
அது சொல்லு சொல்லு.
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கருத்து தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
பாக்கியா விறு விருண்டு செய்யும், மணி ஏறி போகுது, பசிக்குது.
டயமாச்சு பாக்கியா.
ஆமா
ஏன் பாக்கியா இதெல்லாம் பார்க்கல நீயே?
ஓ எத உள்ள வை சாமி.
இந்த இதெல்லாம் பார்த்தே பார்க்கலையா?
ஊருக்கல்ல விழுந்து உக்காந்து போயிரும். தட்டெல்லாம் உள்ள கொண்டு வையே.
ஏமா இதையுமா பதுக்குவ?
நாசமா போ, எவ்வளவு நினைப்பால கொண்டு வை.
இப்படி பதனப்படுத்தி மகனையும் கட்டி கொடுத்துட்டு மகளையும் கட்டி கொடுத்துட்டு இன்னும் எதுக்குடி இப்போ உள்ள உள்ள போட்டு பதுக்கிட்டு
ஆ அதாவது பொழப்பா போச்சு. உனக்கு மில்டி பணம் வந்துருக்கு, என்ன உனக்கு முட்டை ஆசை?
ஆ ஆ
பூண்டை இடிச்சு வச்சு விட்டுருவேன், அப்புறம் பாத்துக்காமா.
எதுக்கு வைக்கிறா? ஆ
ஆமா, இந்தா உள்ள வை.
ஏன் பாக்கியா பாக்கியா பாக்கியா
எல்லாம் எடுத்துட்டு போயிருவாளுங்க. தலை மேல சிரிக்காளுங்க. ஓ அதான் அவங்க தான் பிரியாணி ஆக்கி போடுறாங்க.
அது டீ வைக்கலையான்னு கேக்குறாங்க வந்தவங்க.
அப்படின்னா வேணாம், வெயிலுக்கு வேணான்ட்டாங்க. என்னது தோடா உண்டை விட்டுக்கா ரெண்டரை கணக்கு தான் அலைவா.
ஆ
பிரியாணி போடுறாங்க தின்னுட்டு தோலை. அதை திருடுறதுக்கு அலையிறான்.
யாத்தி இவ இப்படி திறந்து நம்மளுக்கு என்ன கண்டோம்?
பாத்தியா
கையிலே கையிலே
ஆ
ஏதாவது சொல்லணுமா?
இங்கிட்டு வா.
போசாமி அந்த
திடீர் திடீர்னு ஆள் மாறிட்டீங்களா?
சொல்லணும்.
நாங்க என்ன செய்யிட்டோம்?
ஆ வா வாப்பா.
எங்கள்கிட்ட எல்லாம் அந்த வேலை வச்சுக்கிற மாட்டாங்க.
ஆ இல்லை,
ஆ.
ம் அதான் சும்மா வா அம்மா.
அவ பழக்க தோசை, அதனாலதான் கேட்டுட்டோம்.
ஆமா பழக்கத்தை
இந்த அவங்க பிள்ளை, அவங்க ஆமா அவங்க குழந்த பேர் கயலு, தங்கமாட்டம் பேசுது, மணி மணியா பேசுது.
இது அவங்க பாப்பா. பாப்பா இது பாசி தர சாமி கையில ஆத்தாவுக்கு பாசி தரியா? இங்கே பாசி இல்லை எனக்கு. ஆ
எவ்வளவு நினப்பா இருக்குதுமா. நாசமா போவ.
எவன் நினைக்கிறவ நீ இந்த மட்டம் மத்தியானத்து?
இல்லை இல்லை,
எவ வாழ்ந்து கட்டவ எவ நினைச்சாலும்
எவன் வளர்ந்து கட்டவன் எவன் நினைச்சான? நீ கொடுத்தா உனக்கு எதுக்கு வருது?
ஆ நீ ஒளிச்சு ஒளிச்சு மாங்காய் ஊறுகாண்டு சிக்கனுக்கு கறியை திங்கிற, நார்த்தங்காய் ஊறுகாண்டு மட்டனை திங்கிற.
நீ கொடுக்காம கம்மியா செஞ்சு தின்னுட்டா ஆ சிக்கனை போட்டுவிட்டு மாங்காய் ஊறுகாட்டுக்கு இருக்க. ஆ என்ன?
வீடியோ.
ஆ
ஓ அலும்புதான் பெரிய அலும்பு.
ஆ
ஒன்னாலதான் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ பொறையேறி போகணுமோன்னு உனக்கு பொறையேறுது அதிசயமா.
ம் அண்ணங்க தம்பி பாப்பா அண்ணங்க
அப்படியே ஏத்திக்கிறது, அப்படியே ஏத்திக்கிறது, அப்படியே ஏத்திக்கிறது மண்டையோ.
அப்பாவோட போயிட்டாரா?
சொல்லது இவளுக்கு உடனே உரைச்சிருச்சு அவளுக்கு.
ஆ ராஜா ஏதாவது சொல்லிட்டு செய்ய, ஏதாவது சொல்லிட்டு செய்யுமா?
என்னத்த சொல்லி செய்ய சொல்ற?
பத்தடி கட்டு அடிக்க வரேன் பாவத்தை அமுதால.
ஆ
ஆஹ் அமுதாவுக்கு இப்ப அடிச்சோடனே அப்படியே அப்பா மாட்ட வீங்கி போச்சு. நீ ஆஸ்பத்திரி கூட்டு போய் குளுக்கோஸ்
அதை நீ எம்மா இன்னைக்கு நாற்பது நாள் அம்மா மயங்கி விழுந்துட்டா.
என்ன செய்யாமா நாற்பது நாள் ஏன்
மயங்கி விழுந்தாலும் அப்புறம் மயங்கி விழுந்தது முப்பது நாள்.
நாற்பத்தி நாலு கணக்கு.
ஆ
இல்ல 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 நான் பாக்கியத்துக்கிட்ட சொல்லிதான் ஏற்பாடு பண்ணலான் இருக்கிறேன்.
இல்லையா? பாக்கி
நாங்க ரெண்டு பேரும் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து ஒன்னாதான் கட்டிட்டு வந்து அந்த ஊருக்கு ஒன்னாவே தான் பிள்ளைய பெத்தான்.
ஆ
அவளுக்கும் பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு, எனக்கும் பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு.
ஆ
இன்னும் அடுத்து எந்த முடிவு எடுத்தாலும் பாக்கி என்ன சொல்றாலோ அந்த மாதிரிதான்.
அப்போ எங்கள் அண்ணன் மில்ட்ரி போகிற அண்ணன் வரட்டும்ன்றீங்க.
சையா அவளும் நானும் ஒன்னாதான் இந்த வீட்டுக்கு இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்தோம்.
ஆ ஆ
ஆ
பயல் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆ
ஆ
கல்யாணம் ஆனதெல்லாம் ஒரே தேதியில தான்.
ஆ
ஆ
எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் போகிற இதுக்கு போனார், உனக்கு தெரியுமில்ல, பட்டாளத்துக்கு.
ஆ ராணுவத்துக்கு.
ஆ
ஆ
அதோட நான் எப்படி இருக்கிறேன்?
ஆ
ஒழுக்கமாக இருக்க, ஒழுக்கமாக இருக்க, ஒழுக்கமாக இருக்க,
ஆ விளக்க சொல்லு. ஆ கண்ணியமா கட்டுப்பாடா
அப்புறம்
கண்ணியமாக கட்டுப்பாடாக இருக்க.
நாகரிகமா என்ன
நாங்க என்ன கண்ணியம் கட்டு போனா?
அப்போ
அதுக்கு
நான் என் புருஷன் இங்கேயே தான் இருக்கிறேன்.
அவ மண்ணை வேணும் கேட்கிறாளா?
நான் புரியல, அப்படி கேட்கல.
மண்ணை வேணும் அப்படித்தான் கேட்குறா.
ஆ
ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பெற்றிருக்கிறா.
ஆ
ஆ
அந்த அந்த ஆண் ஒண்ணு பொண்ணு ஒண்ணுக்கு அப்புறம் எத்தனை ஆணு கூட பேசியிருக்கிறான்னு கேளு.
ஆ
யார் பேசுறா நீ பாத்தியா? இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு பாத்தியா?
ஆ இல்ல ஆ கேட்டா வந்து அது
ஆ
ஆமா சும்மா
யதார்த்தமா இருந்தாலாமா அப்படி சொ
ஆ
நான் என் புருஷன் வீட்டோட வச்சு கொண்டாட்ட பட்டாளத்துக்கு முடிக்கி விட்டு போட்டு இந்த சின்ன சின்ன பையன் வந்து தாலி கட்டுறதுக்கு ஏன் வீட்டுக்கு வந்தானா ஓ வீட்டுக்கு வந்தானா?
ம் அது வந்து பட்டாங்கியா வந்தாங்க, ஒன்ன மாதிரி இல்லை.
ஆ பட்டாங்கியா வந்தாங்க.
கேட்டா பூ வச்சு வந்து பேச பிடிக்க, அதுக்கு பேர் வச்சிருக்காளுங்க பாரு,
ஆ
ஆ
ஆ
பேச பிடிக்க இருந்தாளுங்களாமா, பேச பிடிக்க.
நீ இருந்திருப்படி பேச பிடிக்க.
பாருங்க இதெல்லாம் என்ன?
சேமா பாருங்க ஒரு புள்ளைய எப்படி வாய்க்கு வந்த வழி பேசுறான்ட்டு. இவ கண்ணில் ஆ இவ கண்ணில் வாத்தாளான்னு கேக்குறேன்.
நீ என்ன வேணா நீ கேட்க வேண்டியதானே?
எப்படி நம்ம பேச பிடிக்க இருக்கிறீங்க?
ஆ
ஆமா, நாங்க பேச பிடிக்க நாங்க எங்க இருந்தோம்? உங்க அம்மா பாக்கியமா இருந்திருப்பா பேச பிடிக்க.
ஆ ஆ
ஒரு கண்ணுக்கு புருவம் வரைஞ்சுக்கிட்டு பெரிய பெரிய சிகுனா போட்டு வச்சுக்கிட்டு ஏன் செய்யாம இந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோமா பார்க்கலையா?
பாக்கல.
ஆ
என்ன செய்ய பண்ண? சாரி செட்டு சரியா போயிருது, சர்வ செட்டு சரியா போயிருது.
ஆ
அத சொல்லு இன்னொரு திருப்பு. சிகுனா போட்டு வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஒரு பொழுது.
ஏய் எங்க வந்து ஏறு எம்மா ராத்திரி வந்து
இப்போ இங்கே வந்து சொத்து
ராணுவத்தையும் கெடுத்துட்டு வந்துருவாளுங்க. அந்த வண்டியில வந்து எப்படி கரண் அடிச்சு விழுந்தா பாத்தியா இல்லையா?
ஆமா
வந்து போகிறேன்
இப்ப வந்து விழுந்தா பிரச்சனை இல்லை சார். எத்தனை பேர் இருக்கும்போது தனியா வந்து விழுந்தா ஆறு அடிச்சுட்டாங்கன்னு தானே சொல்லுவாங்க. அங்க நீயே சொல்லுவ, ஊர் சொல்றதுக்கு என்ன எப்படி வந்து வண்டி வண்டி எங்க இருக்குது, எங்க வந்து விழுவுறா பாரு.
சொல்லுவாங்க, நானே சொல்லுவேன். ஆமாம் ஆமாம். சரி காயினா பாவம் புதுக்கோட்டை.
இந்த ரேவதி இவளை என்னன்னு பெத்தானே தெரியலம்மா.
ஏம்மா ரேவதி என்று வெத்தன்ல ரேவதி பெத்த ஆத்தா அப்படி.
ஓஹோ, நாளா என் மவளை கரெக்டா தான் பெத்தாங்க பாரு.
நீ கரெக்டாக பெற்று விட்டா அதுக்கு எப்படி கரெக்டாக இருக்கு?
ஏய் என்ன சர்க்கேஸ்ல ஏறி தலையறாப்புல ஏறி
ஆமா
ஆ ஆ ஏன் பாக்கியா அது முடி வெட்டுட்டேன்.
தலையறம்மா. சிரிப்பு வேற. முடிய வெட்டி விட்டுருக்குறாங்க பாரு.
புதுக்கோட்டையிலேருந்து வந்து நம்மளுக்கு கஞ்சி ஒரு காய்ச்சி கொடுக்குறேன், நீ மாங்காய் ஊறுகாய் போட்டு ஏமாற்றிருக்க.
ஆ புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறாங்க சையா.
ஆ
வந்தோடனே கேட்டாங்க சையாம்மா எங்கன்னு.
ஆ
ஏன் சாமின்னு.
ஆ
அது ஒரு விஷயம் அப்படின்னாங்க. அப்புறம் வேணாம் அங்கேயே உட்காருன்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஏதோ சின்ன சின்ன சண்டை இருக்க மாட்டேங்குது, எல்லா பக்கம் இருக்கிறது தானே, பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
வெயில் வேவா வெய்ய வெந்தரிச்ச காணல்.
அப்போ என்னமோ கொண்டு வந்ததுக்காக நீ பேச்ச மாத்திர.
லட்டை லவக்கு லவக்குன்னு முழுங்குனியாட்டா லட்டு இது திராட்சை
ஏதாச்சும் நான் எங்கே முழுங்குவேன்?
இந்த இருக்குது பாரு, எடுத்துட்டு வாடி.
அப்போ இதெல்லாம் சொல்ல மாட்டேன். செண்டு. ஆ அப்போ என்னமோ கோடாலி தைலமாம்ல
அதான் அது வந்து அவங்க கோடாரி தைலம்னா இந்த கை கால் வலிக்கு மூட்டு வலிக்கு எல்லாம் போட்டுக்கிறதுக்கு.
உனக்கு எதுக்கு பாக்காது?
நீ சின்ன பிள்ளையாட்டு ரெக்க கட்டி பறக்குறிய, உனக்கு என்ன?
ஆ உனக்கு எதுக்கு?
அந்த சேமோ
நாங்கள் தேய்ச்சிக்கிறோம்.
நீங்க தேய்ச்சிக்குங்க.
வாங்கி எப்படி பதனப்படுத்தி உள்ள வச்சுட்டாங்க. அது கவரும் கூட பிக்கல, அரை கிலோ திராட்சையை காணும்.
ஏம்மா பத்திரமா ம மகளுக்கு வச்சிருக்கேன், மருமகளுக்கு வச்சிருக்கேன்.
அவங்க கொடுத்தது அப்படியே இருக்கு. ஏ சாமி அப்படி தானே இருக்குது.
ஆ கவர் அதுக்கு முதல்ல சொல்லி சாப்பிட்டா
ஆ ஆ மருந்து சாப்பிட்டாங்க.
மொதல் ஒரு கவர் ரவுண்டு போயிருச்சான் சேமோ.
முதல் ரவுண்டு விட்டா
ஆமா,
கழுவிட்டு தின்னு.
அதை பிரிச்சு எடுக்காம அப்படி வச்சு
ஆ அம்பு சோம்பேறித்தனம்.
அப்படி வெறி திராட்சை மேல
ஆ சோம்பேறி சாமி கழுவிட்டு சாப்பிடு சாயா. இதெல்லாம் வந்து வண்டியை வச்சு விற்கிறாங்களே, ஊருப்பட்ட மண் அடிச்சு கிடக்கும்.
ஆ பாப்பா பாப்பா
லாபக்குன்னு ஆறு திங்க போற, நீ தான் திங்க போற, எடுத்து சாப்பிடு.
பாப்பாவுக்கு
சாப்பிடுது
சாப்பிடட்டும்.
பாப்பாவுக்கு
ஆ அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ண தெரியுமா செய்யா, இந்த கொய்யாக்கா திராட்சைலாம் ரோட்டில் விற்கிறாங்கல்ல, வாங்கி அப்படி லபக்கு லபக்குன்னு வெட்டி தின்னிடுறது தின்றது.
பாப்பா. வாங்கி ஆ ஆ திண்டு வருது.
அலசிட்டு சாப்பிட்றாங்க.
எத்தனை வண்டி போகுது.
சரி என்ன சரி உன் மக
அது என்ன இங்கிலீஷ்ல என்ன சொல்லணும்? பொல்யூஷனா?
டஸ்ட்
ஏன் பாக்கா
ஆ
டஸ்ட்.
உன் மக வச்சு பார்த்துட்டு இருக்கா தும்பால தீக்கடி வாங்கணும் தூக்கி.
ஏன்
அவன் மக வச்சுட்டு கறி கொண்டு போய் தும்பா தூக்கி போ
மூஞ்சி அப்படி திராட்சை தான் அது. இந்த எலுமிச்சங்காவதுன்னு
தூக்கி போடவா?
புளிப்பு.
தூக்கி கேட்டு போடவா?
உனக்கு என்ன புளிப்பு இல்லை, துவப்பு இல்லை, இனிப்பு இல்லை, காரம் இல்லை, உப்பு இல்லை, எதுவும் இல்லை, சாப்பிடு.
இந்தா
புளிக்குது செய்யா.
கேட்டுக்கிறீங்களா?
இந்த
கேச்சு கேச்சு பிடிக்கிறீங்களா?
போருக்கு போறவர் வந்துக்கிறாரு போரு.
சேம என்னைய மறந்துட்டீங்க நீங்க.
போடுங்க.
எது வேணும்?
சிறுசா கொடுங்க போதும், நாலஞ்சு கொடுங்க. உதிரி உதிரியா கிடக்கும்ல அது கொடுங்க.
பாய்க்க நினப்பா இப்படி பொம்பளை நாலு கறி பங்கு வர ஆளுக, திராட்சை பங்கு வர ஆளுக.
ம். அப்புறம் ஒத்தையில தான் திங்க அவளுக்கு தான் மனசு இருக்குமா?
ம். எம்மாய் சாம்பார் வைக்க முடியல, வரமிளகா கிள்ளி போட்டு வச்சா கூட வாசனைக்கு.
மக்கா ஏமாத்துறாப்புல. அங்க ஓரம் ஒரு கறி குழம்பு சந்தனமா இருந்துச்சு.
சம்பளம் தண்ணி.
இங்க நாங்க துண்டுடுவோம்னு சொல்லி அரையும் குறையுமா அந்த கறி மசாலா போட்டு வச்சு விட்டு சூப்பரா இருந்துச்சு செய்யா அப்படின்றாப்புல. இதெல்லாம் உலகமா கேளுங்க, பாய்க்கிறது தப்பு.
ஆமா.
எம்மா நம்ம ஊர்ல
ஐயோ மீன் குழம்பு இங்கிட்டு திருப்பு மீன் குழம்பு. ஏ ஆத்தே தேவாதி தேவர்னு சொக்கி போயிருவாங்க.
ஆ
அந்த ருசி மீன் குழம்பு.
சிக்கனு மட்டன் மசாலா மாதிரி நான் அதான் நினச்சிருக்கேன்.
ஆ எப்படி
வறுத்த கறி மட்டன் மசாலா பார்த்தா கோழி
கோழிக்கறி
நீ தான் ஆட்டுக்கறி விரும்ப மாட்ட.
ஆ சூப்பராக இருந்துச்சு.
என்ன ஆட்டுக்கறி ஆக்கினாலும் சையாவுக்கு வந்து கோழிக்கறி கொஞ்சம் தான் பிடிக்கிறனால முத நாளே கெடா வெட்டியாச்சு.
ஆமாம்
அதான் சொன்னேன், எங்க அம்மா வந்து காசு கொடுத்துட்டு நீ வரலம்மா அன்னைக்கு வந்துட்டு போனாங்க.
ஆ
யாரு நீ சொல்லுவிய மைக்கு பிடிச்சி பேசுவாங்கன்னு சோ சோனியம்மா அவங்க அவங்க அப்புறம் எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
நம்ம சோனியம்மா வந்திருந்தாங்க, அப்புறம் சுபிக்ஷாம்மா வந்திருந்தாங்க, ராணியம்மா, நிர்மலாம்மா, பெரியவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம் ஆ
ஆஹ் திவ்யா அம்மா அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு போயிருந்தாங்களா.
ஆ ஆ
அதை கறி கடாயை வெட்டி சாப்பாடு ஆக்கியாச்சு.
ஆ ஆ
சாப்பாடு ஆக்கி எல்லாம் போட்டாச்சு.
ஆ ஆ நாங்கள் வந்தோம்.
போட்டதுக்கு அப்புறம் அடுத்த நாள் தான் நீங்க வந்தீங்க. அப்புறம் உங்களுக்கு என்னத்தை வெட்டுறது, முத நாளே கடாயை வெட்டி ஆக்கியாச்சு.
ஆ ஆக்கியாச்சு.
அதனால நீங்க வந்தப்ப என்ன பண்ணோம்,
ஆ
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி, ஒரு கிலோ கோழிக்கறி எடுத்து அஞ்சு பேர் தானே அப்படியே வணக்கி வச்சிருந்தேன்.
கோழி. ஆ ஆமாம்,
எப்படி இருந்துச்சு பத்தியா சையா?
அதே சொல்கிறேன், சந்தனமாக இருந்துச்சு.
அப்படியே பொட்டா அரைச்சு சாந்து அரைச்சவங்களுக்கு தான் அந்த பேரு.
ஆமாம்,
ஆமா சூப்பரா இருந்துச்சு
என்னமோ
மீன் குழம்பு சூப்பரா இருந்துச்சு.
மீன் குழம்பு. எப்படி அறுபது ரூபா கிலோ ஒரு மீன், சிலேபி மீன்.
சிலைப்பு
பாதாதா
டேம்ல புடிச்சு அப்படியே துள்ள துடிக்க உசுரோட கொலையோட அழுநாளுக்கு பாருங்க பிள்ளைங்க.
ம்
அப்படி இருந்துச்சு. மாயனூர் மீனுனாவே பேரு போனது மாயனூர், கரூர் பக்கத்துல.
அப்படியே அந்த கறி குழம்பு ஒரு துப்பு இல்லை,
ஆமா.
தண்ணி பூஜா
அந்த கறி ஒன்று தான் உள்ள இருந்துச்சு.
மூடி வை சாமி,
சரி இங்கே எப்படி கட்டுவேன்? நான் ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து என்ன வைக்கலாம்?
கொதிக்கல. ஞாயிற்றுக்கிழமை எப்படி கறி எடுப்ப?
ஆ
நாளைக்கு என்ன நாள்?
நாளைக்கு வருஷ பிறப்பு, தமிழ் வருட
அச்சப்பரப்பா.
வருஷம்
பிறப்பு.
தமிழ் வருஷ பிறப்பு.
ஆ
ஒரு ஊருக்கு ஒரு மாதிரி கும்பிடுவாங்க சையா.
ஆ
இப்ப எங்க ஊர்ல திருச்சி மாவட்டத்துல பாத்துட்டுன்னு வச்சுக்க, சித்திரை ஒண்ணு பிறக்குது அப்படின்னா கா வீடு வாசலாம் கழுவி விட்டு
ஆ ஆ ஆ
மதுரா ஏ பாக்கியா எங்க ஊர்ல இன்னைக்கு தேரோட்டம்.
ஒரு பொங்கல் இங்க பேசி, ஆமா இரு சரி ஓடட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன செய்யா, சாமி கும்பிட்டு ஒரு பொங்கல் கிங்கல் வச்சு தேங்காய் பால் உடச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஆ ஆ
இல்லாதவங்க ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க எல்லாருமே ஒரே மாதிரி கும்பிடுவாங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது.
அதனால ஊதுபத்தியை பொருத்தி வச்சு சாமியை கும்பிட்டு வீடு வாசல் கழுவி விட்டு விட்டுருவாங்க.
ஆ
நம்ம கோயம்புத்தூர் சைடு இந்த பக்கமெல்லாம் எப்படின்னு கேட்டால் சித்திரக்கனி, அதாவது சித்திரை ஒன்றை தான் சித்திரக்கனின்னு கும்பிடுறாங்க.
ஆமாம்.
பல வகங்களா வாங்கி வச்சு பொங்கல் வச்சு கும்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
எல்லாம் வாங்கி வச்சு சாமி குளிப்பாட்டி சாமியெல்லாம் கும்பிட்டு பூசரமெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டு காலைல எழுந்துச்சு அது மூஞ்சில முழிப்பாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்குது. அதான் ஆ ஆ
நீ நாளைக்கு என்ன செய்யலாம் பாய்க்கா? அந்த மாதிரி கும்பிட்றாங்களா? நாளைக்கு புதுசாக நானும் அமுதா ஒன்று பேசியிருக்கோம். நாளைக்கு விடிய நேரம் குளிச்சு ஒரு வருவோம்.
உடம்புல ஒட்டு துணி இல்லாம இந்த அம்மாயை கும்பிடுக்கலாம், அந்த மாதிரி கும்பிடுறீங்களா?
அது எப்படி நானும் அமுதாலும் வருவா.
ஆ
எங்களுக்கு ஆளுக்கு ஒரு சேலை, அதில் ஒரு ஐயாயிரத்தி ஒன்று ஐயாயிரத்தி ஒன்று
ஆளுக்கு ஒரு சீலை ஐயாயிரத்தி ஒன்று ஐயாயிரத்தி ஒன்று.
ஆ வச்சு கொடு கொடு.
தேங்காய் வாழை தட்டு,
தேங்காய் பழ தட்டு, ஓ அதை பூத்தொட்டு ஒரு தட்டு,
ஆ
பூத்தட்டு.
அதில் பாக்கியம் எழுதி.
ஆமா
புது தட்டுன்னு.
ஆ
ஆமா
ஏன் சித்திரை ஒன்னோட முடிய போறீங்களா? அதுக்கப்புறம் இருக்க மாட்டீங்களா?
நீ தாரம்னு சொல்லிருக்காமில்ல,
எவகிட்ட நான் சொன்னேன்? எந்த வீசுனவகிட்ட நான் சொன்னேன்?
என்ன பாக்கியம்?
யாருக்கிட்ட சொன்னேன்? உங்களுக்கு சித்திரை ஒண்ணுக்கு நல்லா பட்டு புடவை எடுத்து ஐயாயிரத்தி ஒண்ணு மொய்ய வச்சு தட்டு வச்சு தட்டுல என் பேரை வச்சு ஓஹோ இதெல்லாம் வச்சு ஆத்துல இறங்க போறீங்களா?
பழம் தேங்காய்
போய்
அதெல்லாம் வாங்கிட்டு போய் நாங்கள் மேலே குளிச்சுட்டு அந்த காசையே நாங்கள் பார்த்துக்கிறது.
ஆத்துல இறங்கிருங்க.
ஆமா.
அப்படியே ஆத்துல
ஆ ஆ பாத்தியா?
தாரமணி என்னைட்டையும் சொல்லித்தான் என்னையும் வர சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு
என்ன சாமி
பாத்தியா?
தாரமணி என்னைட்டையும் சொல்லித்தான் வந்திருக்கிறேன் நானும் வாங்கிட்டு போறதுக்கு.
ஆ எப்படி எப்படி?
போதுமா?
நீ பாரு இவளுங்களோட சேர்ந்துக்கிட்டு.
ஆ ஆ
ஆமா பத்து பாஞ்சாயிரம் ஜோராக்கு செலவு பண்ணிவிட்டு இவளுங்களோட சேர்ந்துக்கிட்டு என்னத்துக்கு உனக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்ல அம்மா தாரேன். தனியா வரணும், இப்படி ஆளு கூட வரக்கூடாது.
கூட்டணியோட தான் வந்தாதான் நல்லா இருக்கும்.
ஏமாற்றான், ஏமாந்துடாத.
ஆ
ஒரு ஆளா வந்தா ஏமாத்திட்டா.
ஆ ஆ
அது கரெக்டு தான்.
சேர்ந்து வாங்க, இவங்க கூட சேர்ந்து வாங்க.
ஆ
வானர பட தளபதி கூட வந்தீங்கன்னா சேயிச்சு பேர்ல எங்க போனாலும்.
மதுரா.
ஓ எதுக்கு நீ இப்படி மதுரா மதுரான்னு ஏழை விடுற அமுதா? எந்திரிச்சாவது போடி அந்த பக்கம். மூக்க தொலைக்க மாட்டேங்குது பிரியாணி மசாலா இவளுக்கு கன்றாவது.
ஐயோ அரிசியில ஈ மக்கிது. அதை விரட்டி விடுறதுக்கு தான் சொல்றதுக்கு தான் நானும்
அது இல்ல, அந்த வேணாம் வேணாம். மூடி வச்சதுல போய் எப்படி ஈ முக்கியம்? ஆறு கட்டவன் அதெல்லாம் இல்ல, தட்டு போட்டு தானே மூடி இருக்கு.
அங்க வாரு,
மூடுனது போய் எப்படி
ரொம்ப திறந்து கிடக்கு. இப்ப இந்த பையன் திறந்து விட்டியா?
வை
அவன் பேரன் தானே, அதெல்லாம் என்ன சொல்லி எடுத்துக்கிடுவா.
வைடா ஹரிசு, கீழே வச்சு அடிச்சுக்காதங்க பாரு. லைட்டர் எங்க வச்சிருக்காங்க உன் பேர? கடவுள் வச்சுட்டு எந்திரிடா. லைட்டரை கொண்டு போய் டவுசர்ல வச்சுக்கிட்டு அடுப்பு பத்த வைக்கிறது போய் எங்க பத்த வைக்கிற? அந்த லைட்டை வச்சு அடிச்சா அப்புறம் லைட் அவ்வளோதான் பார்த்துக்கோ. ஓடி போயிருந்துச்சு.
எதுக்கு அப்புறம் எதுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் செலவு வச்சுக்கிட்டு?
எப்படி மானா?
காமா காமான்னு
ஆமா.
ஏ பாக்கியம் மாங்காய் ஊறுகாண்ட.
ஓ மாங்காய் ஊறுகாய் எப்படி தொக்கு மாதிரி போட்டிருக்கேன் பாரு.
ஆ சோத்துல போட்டு வர வர மாங்காய் ஊறுகா பார்.
ஆமா,
மாங்காயில எப்படி கரையாம இருக்குது வர அப்படியே.
அப்புறம் கைப்பக்கம் வேணும் தான்.
ஆ
ஆமா, மூணு நாள் சாப்பிடல நானு.
இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு பாரு.
அப்புறம் விரதம் இருக்கணும்,
என்ன சொல்ற?
கொல்ல விரதம்.
கொஞ்சமாம்மா.
எனக்கு
கொஞ்சம்.
ஏய் சாப்பிடுற நிஜமா?
கொஞ்சமா அது வேற இடத்துல கொடு. இரு வரேன்.
இந்தா, சா- பெரியம்மா.
கொடுமா. கட்டு.
பிரியாணி பிரியாணி நிறைய.
எதுவுமே பேசாத போறாங்க.
ம்.
எதுவுமே பேசாத போறாங்க அவங்க.
அவங்க
ஆண்டி இப்போ ஒரு பேசல ஒரு ஐட்டம் பண்ணலான்னு இருக்கேன் நான்.
என்ன பண்ணலான்னு இருக்க?
பிரியாணி சாப்பிடாம இல்லை, கம்முன்னு பீஸா மட்டும் சாப்பிடலான்னு இருக்கிறேன்.
அதுக்கு வேற ஒருத்தர் தான் வரணும்.
இந்த கோல்டு வர நல்லா ஆகலைங்களா ஆண்டி, அதனால சிக்கன் பீஸா சாப்பிட்டா கொஞ்சம் கோல்டு கம்மியாகும்.
ம், ம்.
ரைஸ் கம்மி பண்ணால் நல்லா இருக்கும்.
என்னம்மா வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிற?
ம்.
உத்தரவு வரணும் பச்சி கலக்க.
புதுக்கோட்டையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க வெளிநாட்டுலேருந்து வந்திருக்காரு. வந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சுற்றி பார்க்க வந்தவங்க நமக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி சாப்பாடு செஞ்சாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு உறவுகளே. மனசார வயிறார சாப்பிட்டு மனசார அவங்கள வாழ்த்தலாம். நீங்களும் எங்களோட சேர்ந்து அவங்கள வாழ்த்திடுங்க. நன்றி உறவுகளே.